எனக்கு எல்லாமே தெரியும் என்று நினைக்கும் அகங்காரத்தை எவ்வாறு கையாள்வது?
ஓம் சாந்தி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு தன்மைகள் வந்து இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஃபீல்டுல வந்து சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். சிலர் வந்து நல்லா பாடுறாங்க, சிலர் வந்து நல்ல நாட்டியம் ஆடுவாங்க, சிலருக்கு நல்லா நடிக்கிற திறமை இருக்கு, சிலர் நல்லா படிப்பாங்க, சிலர் வந்து புத்திசாலியா இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் வந்து இயற்கையாகவே கடவுள் கொடுத்திருக்காரு. ஆனா வந்து எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து நினைக்கும் பொழுது அவங்க வந்து மற்றவர்களை வந்து கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. மற்றவங்க மனசு உடைக்கிற மாதிரி எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு இது வந்து எல்லா ஃபீல்டுலையுமே இப்படிப்பட்டவங்க வந்து இருப்பாங்க. எல்லா ஃபீல்டுலையுமே அவங்க வந்து தனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்னா போல அந்த ஈகோ வந்து அவங்களுடைய செயல்களில், வார்த்தைகளில், பார்வையில எல்லாத்துலேயுமே வந்து அது வந்து வெளிப்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து அவ்வளவா வந்து யாரும் நட்பு இருக்க மாட்டாங்க. உறவினர்கள் கூட வந்து அவங்க கிட்ட பேசணும்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா இவங்க எப்ப என்ன பேசுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா நோஸ் கட் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து மற்றவங்கள புரிஞ்சுக்கிற சக்தியும் இருக்காது. நான் மட்டும்தான் கிரேட்டு, மற்றவங்களாம் வேஸ்ட்டு அப்படின்னு கூட சில சமயம் அவங்களுக்குள்ள அந்த ஈகோ அப்படி நினைக்க வைக்கும். அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தா அந்த ஈகோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அகங்காரத்துல இருந்து வெளியில எப்படி வர்றது? முதல்ல வந்து சரஸ்வதியே சொல்லியிருக்காங்க, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படின்ட்டு. நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் வந்து உலகளவு இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முதல்ல என்னை பற்றியே எனக்கு எவ்வளோ தெரியும் அப்படிங்கிறது 10% தான். நம்மளை பற்றியே தெரியாத 90% விஷயங்கள் நம்மளுக்குள்ள இருக்கு. இப்ப வந்து ஒரு பனி மலை இருக்கு அப்படின்னா ஒரு 10% தான் வெளியில தெரியும். 90% அந்த கடலுக்குள்ளதான் அது இருக்கும். அப்பதான் தெரியாம அந்த ஷிப்லாம் மோதும்போது பனி மலையில ஐஸ்பெர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல உடஞ்சி போயிடுது. காரணம் வந்து அந்த 10% வந்து ஏதோ ஒரு பனி துண்டு மிதக்குது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. கடைசியில பார்த்தா பனி மலையே இருக்கு உள்ளுக்குள்ள. அந்த மாதிரி நம்மளோடைய கான்சியஸ் மைண்டு அப்படிங்கிறது நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த செகண்ட் வரைக்கும் நம்மளை பற்றி என்ன தெரியுமோ அது வந்து 10% தான்.
90% எனக்குள்ள பல விஷயங்கள் இருக்கு. ஆனா அது எனக்கு தெரியாது. அது வந்து பனிமலை மாதிரி. அதை வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்றாங்க. என்னை பற்றியே 90% எனக்கு தெரியாது. ஆனா நாம சொல்றோம் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்கள பத்தி கூட எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ என்னை பத்தி நான் வந்து உண்மையிலே எனக்கு 10% தான் தெரியும். ஆனா நாம வந்து அதை 100% வச்சுக்கலாம். பேரண்ட்ஸ்க்கு நம்மளை பத்தி எவ்வளோ தெரியும்? ஒரு 50% தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ்க்கு எவ்வளோ தெரியும்? ஒரு 40% தெரியுது. கூட இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ தெரியும்? ஒரு 30% தெரியுது. அப்படி நம்மளை பற்றி வந்து மற்றவங்களுக்கு இவ்வளோதான் தெரியும். அதிகபட்சம் ஒரு 50% தான் தெரியும். அதுக்கு மேலே யாருக்கும் நம்மளை பற்றி தெரியாது. நம்மளுக்கு தான் 100% தெரியும். ஆனால் அந்த 100% 10% தான். நம்மளுக்கே தெரியாம நம்மளுக்குள்ள பல ரகசியங்கள் ஆழ் மனசுல இருக்கு. அந்த ஆழ்மன ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். அந்த ஆழ் மனசுல தான் நாம எது வெளியில தேடிட்டு இருந்தோமோ அது எல்லாம் நம்மளுக்குள்ள இருக்கு. எப்ப வந்து என்னுடைய ஆழ்மன ஆற்றலை உணர்ந்து நான் அதை வெளியில கொண்டுட்டு வரேனோ அப்ப வந்து இந்த ஈகோலாம் உடைக்கப்படும். எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சது ஒண்ணுமே கிடையாது அப்படின்றது என்னுடைய ஆழ்மன ஆற்றலை வெளிப்படும் போதே நான் தெரிஞ்சுப்பேன். நாம கூட மனசுக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில எல்லாம் போய் தேடிட்டு இருக்கோம். ஒரு முறை வந்து ஒரு மகாராணி வந்து தன்னுடைய நெக்லஸ் தொலைச்சிட்டு ஃபுல்லா உலகம் ஃபுல்லா தேடினாங்க. கடைசியில அது அவங்களோட கழுத்துலயே இருந்தது. அது மாதிரி எனக்கு வந்து அமைதி வேணும், மகிழ்ச்சி வேணும், நல்ல தெய்வீக குணங்கள்லாம் வேணும்னு நம்ம வெளியில தேடிட்டு இருக்கோம். ஆனா சொல்லும் போது எனக்கு எல்லாம் தெரியும். இப்ப நம்ம யாராவது சொன்னாங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்குள்ள இருக்கு, அது கூட எனக்கு தெரியும் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர உள்ள போய் தேடணுன்ற எண்ணம் வரல. எப்போ வந்து எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து லேர்னிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிடும். சரிங்களா? நிறைய கத்துக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம வந்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. பல பேர் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. வாழ்க்கை கற்றுக் கொடுக்காத பாடம் வேற எதுவுமே கிடையாது. அனுபவம் வந்து ஒரு சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம கற்றுக்கொள்ள வேண்டியது நிறையவே இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது பணிவு வரும், அந்த லேர்னிங் கெப்பாசிட்டி இருக்கும், ஆர்வம் வரும், வாழ்க்கை வாழணும் அப்படின்ற எண்ணம் வரும், ஊக்கம் உற்சாகம் வரும், குஷி வரும், எல்லாம் வரும். எப்ப எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறோமோ அந்த ஈகோ வந்து எல்லாத்தையுமே தடுத்துரும். அப்ப வந்து என்ன ஆகும்? மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், மற்றவங்களுக்கு உண்மையான ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டோம், மற்றவங்கள புரிஞ்சிக்க மாட்டோம், மற்றவங்க மனசை. அப்போ வந்து என்ன ஆயிடுது, இந்த அவமரியாதைகளால மற்றவங்க மனசு பாதிக்கப்படுது அப்படின்னா என்னோட சோல் பவர் கூட குறையும்.
நான் மற்றவங்களுக்கு வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு என்னால் சந்தோஷமா இருக்கவே முடியாது. நான் எதை கொடுக்குறேனோ அது ரிட்டர்ன் எனக்கே தான் ரிட்டர்ன் வரும். லா ஆஃப் கர்மா அதுதான் சொல்லுது. அப்போ நான் வந்து மற்றவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு மற்றவங்க மனசு கஷ்டம் கொடுத்துட்டு என்னால் சந்தோஷமா இருக்க முடியல அப்படின்னா இது ஒரு பெரிய அடி. ரெண்டாவது, மனசோட சந்தோஷம் போச்சு, குஷி மாதிரி ஒரு டானிக் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த டானிக் இழந்துட்டோம், குஷி குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம உடல் பாதிக்குது. அதுக்கப்புறம் அந்த ஈகோ இருக்கிறவங்களுக்கு அந்த சமுதாயத்திலயும் நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குது. ஈவன் வீட்டில் கூட நல்ல பேர் கிடையாது, வெளியிலயும் கிடைக்காது. அப்ப இவ்வளோ கெட்ட பேர், இது இல்லாம வந்து என்விரான்மெண்ட்ல நம்மளோட வைப்ரேஷனும் கொஞ்சம் பரவும். இது வந்து நம்மளோட ஒரிஜினல் சன்ஸ்காரம் சுபாவமே கிடையாது. ஆக்சுவலா உண்மையிலே ஒவ்வொரு மனுஷங்களுமே ரொம்ப நல்லவங்க தான். அந்த லேர்னிங் கெப்பாசிட்டி வந்துருச்சுன்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆழ்மன ஆற்றலையும் மன அமைதியையும் என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியும் பொழுது என்னால் கண்டிப்பாக மற்றவர்களையும் புரிந்து கொள்ள முடியும். இப்போ வாழ்க்கையில இந்த புரிதல் வந்து எல்லாருக்குமே ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு. இந்த புரிதல் வந்தா மனசுல குஷி வரும், மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து வரும். நாமளும் சந்தோஷமா இருப்போம், திருப்தியா இருப்போம். அப்ப கண்டிப்பா நம்மளால மற்றவர்களையும் திருப்திப்படுத்தவும். அப்ப இந்த உண்மையான மன நிறைவு உடலுக்கும் ஆரோக்கியமானது, மனதிற்கும் ஆரோக்கியமானது. அப்ப இந்த சமுதாயம் எல்லாமே ஆரோக்கியமா அமையும். அதுக்கு நிறைய நம்மளை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களே நிறைய இருக்கு. இன்னும் நான் தெரிஞ்சுக்கிட்டது 10% தான், தெரிஞ்சிக்காதது என்னை பற்றிய விஷயங்கள் 90% அது எனக்குள்ளவே இருக்கு. இது மெடிடேஷன் பண்ணும் பொழுது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆழ்மன ஆற்றல் வெளிப்படும் பொழுது நம்ம வார்த்தைகள்ல பணிவு தானா வந்துடும். மற்றவங்களையும் புரிஞ்சுப்போம், யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டோம், ப்ளேம் பண்ண மாட்டோம், எல்லாரையும் அக்செப்ட் பண்ணிப்போம், அரவணைச்சிட்டு போவோம். ஒரு நல்ல இணக்கம் வந்து சமுதாயத்துல, வீட்டில், எல்லாரோடமும் வந்து உறவுகளில் எல்லாத்துலேயுமே வந்து வரும். ஆனால் அந்த எல்லாம் தெரியும் அப்படின்றது என்னோட ஒரிஜினல் கேரக்டர் கிடையாது அப்படின்றத ரியலைசேஷன் பண்ணாலே போதும். தியானம் பண்ணால் உள்ளே இருக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் வெளிப்படும் பொழுது இந்த ஈகோலாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அகங்காரம் மனிதனின் உண்மைத்தன்மை கிடையாது. அதை வந்து தியானம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக புரிஞ்சுப்போம். உண்மையான அன்பு வந்து மெடிடேஷன் பண்ணும்போது கிடைக்கும். இந்த அன்பு வந்து ஃப்ளோ இருந்ததுன்னா இதுதான் இன்றைய சமுதாயத்தில் தேவைப்படுது.
நம்ம மனசுக்கே அது ஹீலிங் பவர். நம்மளுடைய அன்பே நம்ம மனசை ஹீல் பண்ணும். நம்மளை நாமளே புரிஞ்சிக்கணும் முதல்ல. அப்புறம் மற்றவர்களை புரிஞ்சிக்கிறதுக்கு அந்த உண்மையான அன்பு ஃப்ளோ வந்து இருக்கணும். அப்போ வந்து உறவுகளில் அந்த ஒரு நல்லிணக்கமும் ஏற்படும். நல்லது. ஓம் சாந்தி.